Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கார தோசை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இந்த கார சட்னி அரைச்சி இதை தடவி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரச்சாரமாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த கார தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கார தோசை செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கார சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. பொடியாக இருக்கிறனால 10 எடுத்துருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு 8 எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. அந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் அதுக்கு நல்லா இருக்கணும். இந்த மாதிரி தோலோடு போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 8 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக குறவரப்பாக நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குறவரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதோட 2 தக்காளியை சேர்த்துக்கோங்க. நம்ம புளியெலாம் எதுவும் போட போகிறதில்ல, அதனால் 2 தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் கல் உப்பு. இப்போ இதோட கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இதோட நம்ம ஒரு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாமா? இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த சட்னி அரைச்ச சட்னி சேர்த்துக்கலாம். அதோடு இப்போ அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து இந்த தண்ணியெலாம் வற்றிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா சுண்டி எண்ணெய் தெளிஞ்சு வரும். அது வரைக்கும் கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. அப்படியே கொதிக்க விடலாம். ரொம்ப தெறிக்கும், அதனால் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு மூடி கூட வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும்.
அவ்வளோதான் பாருங்கள், கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். கல் காஞ்சிருச்சு. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி மெலிசாக வேணுமோ நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிலேருந்து கொஞ்சம் மேலே தடவிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தடவிக்கோங்க. நல்லா காரமாக சாப்பிட்றவங்க தான் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ சுற்றிலும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசையை நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வெந்தக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க பாருங்கள், நல்லா வெந்துருச்சு தோசை. இப்போ நம்ம எடுத்துடலாம். திருப்பிலாம் போட வேணாம், அப்படியே எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா கார சாரமாக சூப்பராக. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி செய்து பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் தோசை. அவ்வளோதாங்க, அருமையான கார தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.